ஹாய்ங்க, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Bakki's Gold Biscuit YouTube channel. இது வரைக்கும் நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வரக்கூடிய ஆல் என்ற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் டிஜிட்டல் thangam VS தங்க நகை, இந்த ரெண்டுத்தில் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்துக்கு நம்ம எதை வழியில் நம்ம நகையை சேமிக்கலாம் அப்படின்றத பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ டிஜிட்டல் thangam இம்பார்ட்டனா இல்லை தங்க நகை இம்பார்ட்டனா, அதாவது இந்த ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசமும் இப்போ இருக்கக்கூடிய தங்கத்தோட விலைக்கு நம்ம டிஜிட்டலாக சேமிக்கிறது ரொம்ப முக்கியமாக இல்லை தங்க நகையாக சேமிக்கிறது ரொம்ப முக்கியமாக அப்படின்றத தெளிவாக பார்த்துடலாங்களா? ஓகேங்க. இப்போது தீபாவளி பண்டிகை காலத்தில் thangam வாங்குவது பாரம்பரியமாகவும் மங்களகரமாகவும் கருதப்படுகிறது. ஆனால் இந்த ஆண்டு thangam விலை வந்து பார்த்திங்கனாக்கா வரலாறு காணாத ஏற்றத்தை கண்டுள்ளது. ஓகேங்களா? தங்கத்தின் விலை தொடர்ந்து எட்டாவது வாரமாக தொடர்ச்சியாக அதிகரித்து வருகிறது. இன்றைக்கு நிலவரப்படி டுவெண்ட்டி ஃபோர் கேரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை ரூபாய் பனிரெண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஆறு ரூபாய் என்ற நிலையை எட்டிவிட்டது. ஓகேங்களா? இந்தியாவில் பண்டிகை காலம் துவங்கிய நிலையில் thangam விலை உயர்வு நுகர்வோர் மத்தியில் பெரும் பேசும் பொருளாகியுள்ளது. தங்கத்தின் விலை ஐம்பதிற்கும் சதவீதத்திற்கும் மேல் அதிகரித்து இந்த ஆண்டு எதிர்பாராத வளர்ச்சியை அடைந்துள்ளது. இதனால் thangam வாங்கும் ஆர்வம் மக்கள் மத்தியில் சற்று குறைவாகவே இருக்கிறது. ஓகேங்களா? இந்த வாரம் மட்டும் தங்கத்தின் விலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா டூ பாயிண்ட் டூ பர்சன்ட் உயர்ந்துள்ளது. ராய்ஸ்டர்ஸ் தகவலின்படி புதன்கிழமை ஒரு அவுன்ஸ் thangam நாலாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது புள்ளி ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் டாலரை எட்டி புதிய சாதனை படைத்துள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் thangam சுமார் ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் வரைக்கும் உயர்ந்திருக்குங்க. ஓகேங்களா? இதற்கு வலுவான தேவை என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா புவிசார் அரசியல் நிச்சயமற்ற தன்மையும் மற்றும் பொருளாதார வளர்ச்சி குறித்து இந்த காரணங்களால் தங்கத்தோட விலை அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. ஓகேங்களா? உலகளாவிய ஸ்திரமற்ற காலங்களில் thangam ஒரு பாதுகாப்பான முதலீட்டாக வந்து கருதப்பட்டது. அமெரிக்கா வட்டி விகித குறைப்பு எதிர்பார்த்து மற்றும் வர்த்தக வரி தொடர்பாக கவலைகள் ஆகியவை முதலீட்டாளர்களை thangam பக்கம் ஈர்த்துள்ளது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தங்க நகையோட வேல்யூ வந்துட்டு அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு இல்லைங்களா? ஸோ அதனால் நிறைய பேர் வந்துட்டு இப்போது தங்க நகையை வாங்குறதுக்காகவும் சேமிக்கிறதுக்கும் வந்துட்டு பார்த்திங்கனாக்கா தொடங்கியிருக்காங்க. ஸோ இதனாலேயே வந்து பார்த்திங்கனாக்கா தங்கத்தோட விலையும் வந்துட்டு பார்த்திங்கனாக்கா அதிகரிச்சிருக்கு. பொருளாதார ஏற்றம் எதனாலேயும் வந்து பார்த்திங்கனாக்கா தங்கத்தோட விலை அதிகரிச்சுக்கிட்டு தாங்க இருக்குது. ஓகேங்களா? இந்த சூழ்நிலையில் thangam வாங்கும் திட்டமிடுபவர்கள் பார்த்திங்கனாக்கா பட்ஜெட் மற்றும் முதலீட்டு இலக்குகளை ஏற்றபடி டிஜிட்டல் thangam இல்லை தங்க நகை நாணயம் இரண்டில் ஒன்றை தேர்வு செய்யலாம். இரண்டிற்கும் தனித்தன்மை வாய்ந்த நன்மைகளும் உள்ளது. ஓகேங்களா? தங்க நகையில் தொட்டு பார்த்து வாங்க முடியும். நம் வசம் இருக்கக்கூடிய ஒரு சொத்து. விழா நோக்கங்களுக்காக இதை வந்து நம்ம அதிகமாக விரும்புவோம். அதே வேளையில் டிஜிட்டல் thangam எளிமையாக வாங்கக்கூடிய, அதனை நாம் பாதுகாக்க வேண்டிய அவசியமும் இல்லை. ஏன்னா அது டிஜிட்டலாக ஹோல்டு பண்ணிக்கிறோம். ஓகேங்களா? டிஜிட்டல் thangam என்பது ஆன்லைன்லேயே thangam வாங்க, விற்க, சேமிக்க உதவும் ஒரு வசதியாகும். இதை நாங்கள் நாம் வந்து பார்த்திங்கனாக்கா நூறுரூபா போன்ற மிக குறைந்த தொகையில் கூட வாங்கலாம். சேவை வழங்குவரால் thangam பாதுகாக்கப்படுகிறது. அதாவது அவங்க வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம அதை வாங்கினா மட்டும் போதும், அவங்க தங்கமாக அவங்க சேமித்து பாதுகாத்து வச்சுருப்பாங்க. ஓகேங்களா? பல நகைக்கடை நிறுவனங்களும் முதலீட்டு தளங்களும் இந்த வசதியை வந்து பார்த்திங்கனாக்கா நமக்கு வழங்கிக்கிட்டு இருக்காங்க. அதாவது dmataccound மூலமாகவும் நம்ம வந்துட்டு பார்த்திங்கனாக்கா dmataccound open பண்ணி அதில் நம்ம தங்க நகைகளாகவும் ஸ்டாக்ஸாகவும் வாங்கி நம்ம சேமித்து வச்சுக்கலாம். எந்த நேரத்திலும் நம்ம இதை விற்கலாம். ஓகேங்களா? பாதுகாப்பு குறித்து கவலை தேவைப்பட தேவையில்லை. திருட்டு பயமும் கிடையாது. பராமரிப்பு செலவு இது மாதிரி எதுவுமே கிடையாது. எந்த கவலையும் கிடையாது. இதிலிருந்து இது நுகர்வோர் மன அமைதியும் தரும். அதாவது நம்ம வாங்கி வச்சுருக்கோம் இல்லையா, ஸோ இது எங்கே கா திருடிடுவாங்களோ அப்படின்ற ஒரு பதட்டம், பயம் எதுவுமே இல்லாமல் அது பாட்டுக்கு நம்மளோட டிமேட் அக்கௌண்ட்டில் அப்படியே இருக்கும். ஓகேங்களா? இந்த திட்டத்தில் வாங்குபவருக்கு இருபத்தி நான்கு கேரட் சுத்தமான தங்கமாக நமக்கு வரவு வச்சுக்கப்படும். ஓகேங்களா? குறுகிய காலாண்டு மற்றும் நீண்ட காலாண்டு முதலீட்டு இலக்குகளை இது ஏற்றது. அதாவது ஷார்ட் டேர்மாகவும் நம்ம வந்துட்டு சேல் பண்ணிக்கலாம், லாங் டேர்மாகவும் நம்ம இதை வச்சுக்கலாம். ஓகேங்களா? அதாவது டிஜிட்டல் கோல்டை இதுவும் வரிக்கு உட்பட்டது தான். ஓகேங்களா? பன்னிரெண்டு மாத கால வைப்பு திருப்பு காலம் உண்டு. ஓகேங்களா? இதுக்கு பன்னிரெண்டு மாதங்களுக்கு உள் நம்ம விற்கலாம் டிஜிட்டல் தங்கத்தை. ஓகேங்களா? குறுகிய கால மூலதன ஆதாயங்கள் கருதப்பட்டு வருமான வரி விகிதங்களுக்கு உட்பட்டது. இப்போது நம்ம இதில் எவ்வளோ அமௌண்ட் போடுறோமோ அதுக்கு நம்ம ஜிஎஸ்டி பே பண்ணுற வேண்டியது அவசியம் இருக்குது. ஓகேங்களா? த்ரீ பர்சன்ட் ஜிஎஸ்டி வரி நம்ம செலுத்தணும். பனிரெண்டு மாதங்கள் அல்லது அதற்கு மேல் வைத்திருக்கப்படும் டிஜிட்டல் தங்கத்தின் ஆதாயங்களுக்கு பனிரெண்டு புள்ளி ஐந்து சதவீதம் வரி விதிக்கப்படுகிறது. ஓகேங்களா? தங்க ஆதாயங்களுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம இப்போ வந்துட்டு டிஜிட்டல் கோல்டில் பண்ணுறோன்னா நமக்கு வரி வந்து பார்த்திங்கனாக்கா கொடுக்குறாங்க பன்னெண்டு புள்ளி ஐந்து சதவீதம். மொபைல் வேலட், வங்கி செயலிகள், நகைக்கடைகள், இணையதளங்கள் போன்ற பல வழிகளில் டிஜிட்டல் thangam வந்து நம்ம வாங்கிக்கலாம். ஓகேங்களா? டிஜிட்டல் கோல்டை வந்து நம்ம இடிஎஃப் மூலமும் டிஜிட்டல் தங்கத்தின் முதலீடு செய்வது பிரபலமடைந்து வருகிறது. இப்போ நிறைய பேர் வந்து பார்த்திங்கனாக்கா இடிஎஃப் மூலம், goldetf மூலியமாகவும் நிறைய பேர் வந்து நம்ம நகை கடையில் அதாவது நகையை வாங்கிக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா?
தங்க நகை போலவே டிஜிட்டல் தங்கத்தையும் வாங்கும்போது நமக்கு அந்த த்ரீ பர்சன்ட் ஜிஎஸ்டி வந்து நம்ம பே பண்ணி தான் வாங்குகிறோம். ஸோ நம்ம விற்கும்போது நம்ம டிமேட் அக்கௌண்ட்டில் இருந்து டிஜிட்டல் கோல்டை விற்கும்போது த்ரீ பர்சன்ட் ஜிஎஸ்டி டேக்ஸ் வந்து பிடிச்சிக்குவாங்க. ஓகேங்களா? ஃபிசிக்கல் gold எனப்படும் thangam பாரம்பரியமான கையில் பிடித்து உணரக்கூடிய முதலீட்டு வடிவம். ஓகேங்களா? தங்க நகைகள், கட்டிகள், நகை ஆகியவை இதில் அடங்கும். ஓகேங்களா? இப்போ நம்ம ஆபரணங்கள், காயின்ஸு, gold பாரு இதெல்லாமே இதில் அடங்கும். ஓகேங்களா? இதை வந்து நம்ம திருமணம் போன்ற தனிப்பட்ட சடங்கு நோக்கத்துக்கு நம்ம வாங்குகிறோம். ஓகேங்களா? இந்த தங்கத்தை வீட்டிலேயே அல்லது வங்கி லாக்கர்லேயோ சேமிக்க முடியும். இது உணர்வுபூர்வமான ஒரு ஜுவல்லரி. ஓகேங்களா? ஆனால் இதை நம்ம வாங்குறதுக்கு த்ரீ பர்சன்ட் ஜிஎஸ்டி பே பண்ணி கொடு வாங்க கொடுக்குறோம். அதுக்கப்புறம் செய்கூலி பத்து பர்சன்ட் இருபது பர்சன்ட் அப்படின்ட்டு நமக்கு இதர நிறைய டேக்ஸ் எல்லாம் சேர்த்து கட்டி நம்ம தங்கமாக வாங்குகிறோம். இந்த கூடுதல் செலவு டிஜிட்டல் தங்கத்தை விட வந்து பார்த்திங்கனாக்கா இந்த தங்கத்தை அதிக விலைக்கு மாற்றுகிறது. ஓகேங்களா? இப்போ நம்ம டிஜிட்டல் கோல்டுனா நமக்கு டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டு பியூரிட்டிக்கு நம்ம வாங்கிடுறோம். ஓகேங்களா? ஆனால் நம்ம தங்க நகையாக வாங்கும்போது பார்த்திங்கனாக்கா ஃபிசிக்கல் கோல்டாக அதுக்கு நம்ம ஜிஎஸ்டி பே பண்ணுறோம், டேக்ஸு பே பண்ணுறோம், ப்ளஸ் வந்து செய்கூலி சேதாரம் இந்த மாதிரி நிறைய பே பண்ணுறோம். அப்போது நம்ம டிஜிட்டல் கோல்டாக வாங்குறதுக்கு ஒரே ஒரு அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ண போகிறோம், நம்ம அதுலேருந்து வாங்க போகிறோம். ஓகேங்களா? அவ்வளோதான். ஆனால் நம்ம ஃபிசிக்கல் கோல்டாக வாங்கும்போது எவ்வளோ டேக்ஸ் எல்லாம் பே பண்ணி செய்கூலி சேதாரம்லாம் பே பண்ணி வாங்குகிறோம் அப்படின்றதையும் நம்ம யோசித்து பார்த்துக்கணும். ஓகேங்களா? இதனால் தங்க நகைகள் வாங்கும்போது தங்கத்தின் மதிப்பை விட அதிக தொகையை செலுத்துகிறோம். ஓகேங்களா? எனவே குறுகிய கால முதலீட்டிற்கு இது சிறந்த வழி கிடையாது. இப்போ நம்ம நார்மலாக gold வாங்குறதுக்கும் ஃபிசிக்கல் கோல்டாக வாங்குறதுக்கும் டிஜிட்டல் கோல்டாக வாங்குறதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்றத உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கேன். ஸோ யோசித்து பாருங்கள். டிஜிட்டல் கோல்டாக நம்ம வாங்கி வைக்கிறது பெஸ்ட்டாக இல்லை ஃபிசிக்கல் கோல்டாக வாங்கி வைக்கிறது பெஸ்ட்டாக அப்படின்றத நம்ம தான் தேர்வு செய்யணும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் வீடியோஸை தெரிஞ்சுக்க நம்மளோட Bakki's Gold Savings YouTube சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.